வந்தோம். புயல்களில் தோழர் வருகின்றோம், பூகம்பங்களில் வருகின்றோம். புயல்களில் தோழர்கள் வருகின்றோம், பூகம்பங்களில் வருகின்றோம். வானுக்கும் பூமிக்கும் சிறகு விரித்த மானுட பறவைகள் பாடுகின்றோம். வானுக்கும் பூமிக்கும் சிறகு விரித்த மானுட பறவைகள் பாடுகின்றோம், பாடுகின்றோம். பூமி பரப்பினில் இளமை கருவுகள் புதுமை கவிதைகள் எழுதுகிறோம். பூமி பரப்பினில் இளமை கரங்களில் புதுமை கவிதை எழுதுகின்றோம். பொங்கும் மானிட புரட்சி வயல்களில் பொய்கை சமூகத்தை சாடுகிறோம். பொங்கும் மானிட புரட்சி இலைகளில் பொய்கை சமூகத்தை சாடுகிறோம். வீராங்கனைகள் வருகின்றோம், வீராதி வீரர்கள் வருகின்றோம். வீராங்கனைகள் வருகின்றோம், வீராதி வீரர்கள் வருகின்றோம். வானுக்கும் பூமிக்கும் சிறகு விரித்த மானுட பறவைகள் பாடுகின்றோம். வானுக்கும் பூமிக்கும் சிறகு விரித்த மானுட பறவைகள் பாடுகின்றோம். வசந்த கால ரோஜா இதழ்கள் வாச கவிதைகள் பாடுகிறோம். வசந்த கால ரோஜா இதழ்கள் வாச கவிதைகள் பாடுகின்றோம். வானுக்கும் பூமிக்கும் சிறகு விரித்த மானுட பறவைகள் பாடுகிறோம். வானுக்கும் பூமிக்கும் சிறகு விரித்த மானுட பறவைகள் பாடுகிறோம், பாடுகிறோம், பாடுகிறோம். நன்றி.
இரத்த.